ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால் நிறைய நாளுக்கு அப்புறம் நான் சமையல் வீடியோ செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு பெரிய சமையல் ஒன்று இருக்குது. என்னத்துக்காண்டின்னு சொன்னால் அந்த மழை டைமில் வந்து நாங்கள் மீனோ இல்லை இறைச்சியோ ஒன்றுமே வேண்டிய இல்லாத சூ- சூழ்நிலை இருந்தது ஒரு ஒன்றரை கிழமையாக. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கி எஸ் சிக்கன் கறி.
இறைச்சி வைக்க போறீங்களா?
அது யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு.
ஆ ரைட், அஸ்மிக்கும் ரித்திக்கும் உண்மையிலேயே சிக்கன் கேட்டபடியாக இன்றைக்கி சிக்கன் கறி வைக்க போகிறோம். மற்றது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு வெள்ளைக்கறி, மற்றது சிக்கன் வந்து பொரிச்சும் கொடுப்போம். ஓகே, இப்போ பார்த்து Leg piece வேணுமா உங்களுக்கு?
Chicken leg piece.
ஓகே,
ரித்துக்குட்டி.
ஹாய் சொல்லிடுங்க ரித்திக்.
ஹாய்.
ஓகே வாங்க அம்மா தூக்குறேன். ம் ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமே நாங்கள் வடிவாக குளிச்சு முடிக்கிட்டு ஐயா குளிச்சுட்டு வடிவா பஜாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம் சமைக்கிறதுக்கு. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் என்னமோ
நீங்கள் சொல்லுங்கள், வடிவா சொல்லுங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து நாங்கள் பருப்பு கறி வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து பருப்பை வந்து கழுவுறேன். ராய் ஓ
இதுல தண்ணி வச்சுட்டாங்க அடிய.
கத்தரிக்காய் வெட்டி அடுப்பில் வச்சாச்சு, அவியட்டும். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பருப்பு வெள்ளை கறிக்கு தண்ணியை ஊற்றி வச்சாச்சு அவியறதுக்கு. இதே மற்ற அடுப்பில் வைப்போம். நாங்கள் இப்போ பாலை விடுவோம்.
ஏன் சமைச்சு கொண்டு என்ன சொல்லி
பாலை கொஞ்சம் விடுங்க. நீ ரைட் ஓகே. இப்போ நான் கொஞ்சம் பாலை விட்டு இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். பருப்பு அடுப்பில் வச்சு
ம்
இதெல்லாம் கத்தரிக்காய் அவியட்டுமா?
அதான் நேரத்துக்கு கொஞ்சம் வலிக்கிட்டு சமைச்சிட்டாவான்.
சமைக்கிறேன், சமைக்க சமைக்க முடியலைன்னு சமைக்கிறேன்.
ம் ம்
அதான் நிறைய நாள் இந்த வீடியோ போட்டு சமையல் வீடியோ இல்லாட்டி ஒரே சமையல் வீடியோவில் போகிறேன். நான் கமெண்ட்ஸில் கேட்டுருக்காங்க எனக்கு சமைக்கிற இல்லையாட்டு.
அப்போ ஒரு நாளும் சமைங்க.
எல்லாம் செய்தேன்னா சமைப்பேன் நான்.
ம்
இது அவியட்டும். நெக்ஸ்ட்
கோழி வெட்டு போகிறது.
ஓ இந்தியாவில் கோழி, இது பாய்லர் கோழி என்ன பொரிக்கிறதுக்கு.
ம். ம்.
ரைட், என்னப்பா?
நாட்டுக்கோழி வந்துண்டா இதை பொரிக்கிறது, இல்லை இல்லாட்டி இதை தான் பொரிக்கிறது.
ஆ ஆ இல்லாட்டிக்கு இதை தான் கறி வைக்கிறதா?
ஒன்றும் செய்யல.
அப்போ சரி, அப்போ சரி.
ம்.
ரைட், ஓகே. கத்தரிக்காய் வந்துட்டு உப்பு அளவாக கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு கத்தரிக்காய் ஒரு கிலோ எவ்வளோ நினைக்கிறீங்கம்மா?
அறுநூறுவா அறுநூறு.
ஆ நானூறுரூவா
ஒரு கிலோ கத்திரிக்காய்.
ஒரு கிலோ கத்தரிக்காய்.
பரவாயில்லையா? கொழும்பு பக்கமெல்லாம் பிரியாணி இங்கே.
விலை ஆனால் விலை குறைச்சி கொடுக்குறாங்களா அந்த அம்பளையில். ஏன்னா சனாமெல்லாம் வெள்ளத்தால் அழிஞ்சது தானே, அதுக்காண்டி ஐயாயிரம் மித்த கரெக்ட் எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
நீங்கள் என்னத்தில் பார்த்தீங்க?
அப்படி விற்காத
செய்தியில்?
செய்தியில் பார்க்குறோம்மா, செய்தி கட்டாயம் பார்க்கணும்.
இல்லை, அப்படி விற்கிற வேலை சீல் வச்சுருவாங்க.
இல்லைப்பா சீல் அது அவங்களே இதுதானே. ஆனால் அப்படி சீலெல்லாம் வைக்க மாட்டாங்க. இல்லாத டைம் விலை கூடுறது குறைறது சரிதானே.
அது சும்மா ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றா இல்லை கூட அவ்வளோ.
அது ஒரு மனிதாபிமானம். ஆ
அதான்
காசு இருக்கிறார்கள் பண்ணுவாங்க, இல்லாதாக்கள் பண்ண மாட்டாங்க. ஆனாமா காசு இருக்கிறார்கள் பண்ணுவாங்க.
ஆ
பார்த்தீங்களா கத்தரிக்காய் இல்லை கண்ணு.
சரியா.
எஸ் ரைட் ஓகே. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறி இது கொஞ்சம் நல்லா அவியட்டு. ஓகே, இன்றைக்கு மண் சட்டியில் வலிக்கிட்டேன்.
எனக்கு கரண்டி கரண்டி போடாது.
ஏ கரண்டி போடக்கூடாதான், ஏண்டா அவியாதோமா. அது சும்மா பிரசாந்த் சொல்கிறது. ஏன்னா நேற்று பருப்பு கறி வைக்க அவிஞ்சிச்சு கரண்டி வைக்க. ரைட், நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இறைச்சி கறியை வைப்போம். இதை இறக்கிட்டு ஓகே, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி ரெடி. ரைட் ஓகே, பருப்பு வந்துட்டு உப்பு தேவையான அளவு, அதோடு வந்து இடித்து வச்ச உள்ளி மிளகு இது தோலோட கொத்தினா தான் நல்லா வாசனை வரும்.
பால் விடலையா?
இப்போ வந்து எடுக்க அப்புறம் பால் ஒரு கிண்டு கிண்டிட்டு மஞ்சளையும் போட்டுட்டு பாலையும் போடும். ரைட் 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 பால் ஊற்றாச்சி கொதிக்கட்டும். மஞ்சள் காணுமா வேலை கொஞ்சம் போடுறதா?
காணுங்க.
ரைட்,
ம்
முடிஞ்சு பருப்பு கறி அல்வல். அப்படியே இந்தியாவில் வந்து சிக்கன் பொரிக்க போகிறோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற விட்டுருவோம்.
ம் ஆறு சிக்கன் பொரிக்கிறோம்.
யாருக்கு பொரிக்கிறீங்க? ரித்திக்கும் ஆஸ்மிக்கும் தான் எனக்கு கூட சரியா?
அப்படிதான் அவங்க நினைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு இல்லை.
ஆ ஆமாம் இல்லையா?
ம்.
சங்கம் குழம்பும் போய் இப்போ நான் என்ன செய்வேன்னா பருப்புக்கு வதக்கி போடுவோம். வெங்காயம், மிளகாய், அதோட பெருஞ்சீரகம் போடணும்.
ம் முதல் வெங்காயம் போட்டு அவிச்சிங்கல்ல பருப்பை, அப்படி காய்ச்சக்கூடாது.
ம் ம் அதுக்கும் போடுறதப்பா.
அது அது அவ இல்லை, அது அவசரத்துக்கு காய்ச்சிறது.
ஆ
சரியா? இப்படி வடியாக காய்ச்சினா பருப்பு மட்டும் காய்ச்சிட்டு பிறகு தான் இதை பொரிச்சு போடுவோம்.
ஆ ம் ஆனால் நாங்கள் அதுக்கும் போட்டுட்டு திருப்பி வதக்கியும் போடுறோமாம்மா.
ம் நம்ம பெரிய சமையல்காரி தானே.
ம் ம் சமையல் தானே.
ம் ஆனால் டேஸ்ட் தான் இருக்காது.
சாப்பிடு சாப்பிடு கூட சொல்லாமல். Right, okay.
சொல்லி
செத்தல் மிளகா கொஞ்சம் இதை அவிய விட்டு போடுவோம்ல, கறியும் மிளகா அடிக்கு இல்லை இப்பயே போடுறோம் அதுக்கு.
இல்லை, இப்போயே போடுவோம். போடு.
ரைட், செத்தல் மிளகா போடுவோம். எனக்கு
வரேன் எடுக்கிறது.
இங்கே புகை கிளம்புது.
கேஎஃப்சியில் சிக்கன் பொரிக்கிற மாதிரி இருக்குன்னு ஆமாம்.
ம் அப்படித்தான் இருக்குது. ஆ, டேஸ்டாக இருக்குது. ரைட், கருவேப்பிலை எப்படி போடுடா?
ம்
ரைட், ஓகே.
ஹலோ. ம்
கருவேப்பிலையை போடுவோம். ரைட், கொஞ்சம் நல்லா வதங்க விட்டு அப்படியே கொட்டி விட்டா சரி. இதோட நான் வந்து கொஞ்சம் உள்ளி தனியாக இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் போடுவோம். உள்ளியையும் போட்டுட்டு கிண்டுவோம். அட நீங்கள் எந்த பக்கம் வராதீங்க.
ம் ஆனால் இதுக்கு பச்சை மிளகா போட தேவையில்லை.
ஆ
ஆ செத்தல் மிளகா தான் போடுறது. பச்சை மிளகா போட தேவையில்லை. நீங்கள் பச்சை மிளகா போட்டுட்டீங்க. சரியா?
நானும் மறந்துட்டேன்.
ம்
ரைட், இன்னும் கொஞ்சம் வதங்க விட்டு கொட்டி விடுவேன்.
ம்
ரைட், டேஸ்ட் அப்படியே பாருங்க, உப்பெல்லாம் காணுமாண்டு.
எல்லாம் காணுமா தான் இருக்கும்.
ஏன் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துட்டீங்களா?
ம் இல்லை, நீங்கள் பாருங்கள், அங்கே வேலை நடக்குது.
ஆ, பொரியல் வேலையா? அதால் அவர் கொஞ்சம் பிஸி. நான் உப்பு பார்ப்போம். ம் எல்லாம் காணும். ஓகே, பருப்பு கறியும் ஓகே, மூடி விட்டா ரைட். ஓகே, அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பரிசி சோறு, வெள்ளை சோறு இறைச்சி கறிக்கு தான் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இது என்னத்துக்கம்மா?
இதுக்கா?
ம்
இது நான் பொரித்து போத்துருக்க போட்டு வைக்க போகிறேன்.
அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
ம்
இது இந்த செய்முறை இருக்கா சொல்லுங்கள்.
இதை வடிவாக தலையெல்லாம் வடிவாக குடலோட நுள்ளி போட்டு கருப்பு இல்லாமல் இருக்கணும் எடுத்துட்டு
ம் அந்த கருப்பெல்லாம் இருக்கக்கூடாது, ஏண்டா க்ளீனாக இருந்தால் தான் கைக்காது. ம் ரைட்.
அப்படியே என்ன செய்யணும், சுடுதண்ணி விட்டு இருக்கா கழுவி ஒரு அஞ்சாறு தடவை நல்ல தண்ணியில் கழுவணும்.
ம் ம்
கழுவிட்டு வெங்காயம் உள்ளி எல்லாம் வேறு வேறையாக பொரிக்கணும்.
ம் ம் ம்
பொரித்து கருவேப்பிலையெல்லாம் பொரிச்சிட்டு இதையும் பொரித்து எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு சட்டியில் போட்டுட்டு அப்படியே குலுக்கி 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 இப்படியே
ம் ம் ஆ இந்த மாதிரி
செய்துட்டு போத்திருக்க போட்டு வச்சு பாருங்க. கறி இல்லை, கறிகள் இல்லாத நேரம் தானே தேவையான நேரம்
சம்பளம் சோறும் சாப்பிடக்க இந்த ஒரு மிளகா கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும் இந்த நெத்தலி பொரியல். அதுக்காக தான் பொரித்து வைக்கிறேன் பிறகு.
அதான் இப்போ ராய்.
இதோட மூன்றாவது தடவை இப்படி மழை நேரமே பொரிச்சு பொரிச்சு வச்சு சாப்பிட்டாச்சு, முடிஞ்சுது.
ம்
இப்போ பொரித்து வச்சா சாப்பிடுவீங்க.
அதுதான் இப்படி செய்து பாருங்க இந்த ரெசிபி. நம்ம மாதிரி நாட்டுக்கோழி கிடைச்சிட்டு இப்போ நாட்டுக்கோழி குழம்பு.
என்னோட பென்சில தாங்களேன்.
என்னையோ
என்னோட பென்சில தாங்க.
எங்க பென்சில்? நீங்கள் உங்கள்கிட்ட இல்லாம தந்துடான். அப்போ எங்க பென்சில்?
அது அது நீங்க எடுத்து தரணும்.
நான் தான் எடுத்துடணுமா? எங்கே இருக்குன்னு காட்டுங்க முதல்.
அங்க ரூமுக்கு.
அங்கே அப்புறம் ரூமுக்கு இருந்து எடுத்துட்டு வாங்கடி. ஓடி ஓடி போயிட்டு ஓடி வாங்க அம்மாக்கு. ஓடுங்க ஓடுங்க ஓடுறான்னா எடுத்துகிட்டு வர போகிறான் ரித்திக். ரைட், நாட்டுக்கோழி இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு இறைச்சியை போட்டு வச்சுருங்க.
ம்
உப்பு போட்டு ஆகி விடுறதா? சீனி பத்திரத்தை வச்சு
எல்லாத்தையும் உடம்பு பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். சரி, போட்டுருக்கு. பிறகு காணாடி த்ரீ போடும்.
பார்த்துட்டு போடுறது அவி எட்டுவாங்க.
ம் ஆவிட்டு மூடி விடு.
கிண்டி விடலை கிண்டி விடலை.
ஆ கிண்டி விடு. மூணு வாங்க. ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி ரெடி ஆயிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொழுப்பு தான். நாட்டுக்கோழி நல்லா கொழுப்புறது அப்படித்தான் இருக்குது. உப்பு பார்க்க உப்பு போட்டிருக்கே. உப்பா பார்க்குறது உப்பு தூள் பார்ப்போம். ம் இப்படி தான் இருக்குது இறைச்சி கறி. சூப்பராக எப்படி இருக்குது திக்? எப்படி இருக்கு? சூப்பரா. ரித்திக் சாப்பிட்டு வந்துருக்கேன். இப்படி தான் சாப்பிடணுமே ரித்திக். ம் எப்படி எழுத்து சாப்பிட்றது? அது எலும்பு தான் எழுத்து சாப்பிடுறது. வாய்க்கு போட்டு சாப்பிட்டு சாப்பிடுங்க. வாய்க்குள்ள அப்படியே போட்டு சாப்பிட்டு சாப்பிடுங்க வாயில. நான் அப்படித்தான். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் உள்ளியை முதல் பொரிச்சு எடுப்போம். கருவாடை பொரிச்சு எடுத்துட்டேன். கருவாடு பொரிச்சு எடுத்தாச்சு. ஓகே, இதுக்குள்ள எல்லாம் போட்டிங்கன்னா வெங்காய வெங்காயம் உள்ளி கருவேப்பிலை இப்படியே போட்டுட்டு இதை வந்து ஆற விட்டு என்ன செய்யணும்னா போத்துருக்க போட்டு வைக்கணும்.
ம் ம்
அப்படி தானே?
ஆற விடணும். ஆனால் நாங்கள் மக்களை சொப்பினுக்கு போட்டுட்டோம்.
ஆ
நான் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சேன்.
ரைட் ஓகே.
வந்து சாப்பாடை பாருங்க. ரைட், இங்கே பாருங்க சாப்பாடை. பருப்பு வெள்ளைக்கறி, இது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இது சிக்கன் குழம்பு, இது நான் சொன்ன கருவாட்டு பொரியல்.
மொத்த கறி, கத்தைக்காய் கறி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கருவாடு.
ரைட், ஓகே, இதுல இருங்க சாப்பிடும்.
இல்ல சாப்பிடுவோம். வடக்கு வடக்கு கறி, வடக்கு கறி.
சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு வெள்ளனையா சமையல் முடிஞ்சு. கருவாடு இருந்தா ம் ம் நல்லா இருக்கா? நான் பருப்பு கறி நான் மண் சட்டியில் வச்சபடி யாரும் சரி மண் மண் அடிக்கல பருப்பு கறி. ஆ சிக்கன் பொரிச்சவே அதை நான் எங்களுக்கு தெரியல. ருத்திக்கு குமார் ஸ்ரீ தெரியுது. எப்படி இருக்கா சாப்பாடு? ஆ
நல்லா இருக்கு. ஆனால் ஊர்கோழி தானே, கொஞ்சம் கடிக்க கஷ்டி கடிக்க கஷ்டமாக இருக்கு.
கஷ்டமா இருக்கா?
மற்றபடி ஓகே.
ம் நல்லா சாப்பிடலாம். Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மதிய சாப்பாடு வந்து நேரத்துக்கே முடிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். ஒரு பதினொன்றரை நேரமா இன்றைக்கு வடிவாக கோழி இறைச்சி
ம் அதான் வந்த மழையும் நின்றுட்டு போல.
வந்த ரெண்டு நாள் அதுதான் நேற்று கூட விடிய காலையில் பெய்தது, இன்றைக்கு மழை இல்லை பார்த்தீங்களா?
ம்
என்ன நேரத்து குழம்பு சமைச்சபடியா நம்ம விடிய வந்து விடிய சாப்பாடு ஒன்றும் செய்யலை.
ம்
அதால் இன்றைக்கு விடிய நேரத்துக்கு குழம்பி சிக்கன் கறி வந்து பிரசாந்த் வச்சது. நான் வெள்ளைக்கறியும் பருப்பு வெள்ளைக்கறியும் கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் வச்சேன்னா, அம்மா வந்து கருவாடு அது சம்பல் மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கிறா. அதெல்லாம் வடியாக செய்து வடியாக சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிட்டீங்க தானேம்மா?
ம்
எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். கறிகள் அந்த பொரியல் நல்லா இருந்தா ஓகே.
நல்லா இருந்து
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடியாக சாப்பிட்டோம், எல்லாருமே வடியாக சாப்பிட்டோம். சரி, என்ன பிளான்னு சொன்னால் பின்னேரம் ஏதாவது என்ன செய்வோம்?
கஞ்சி காய்ச்சலன்னு சொல்லிட்டு என்ன பின்னேரம் பிளான் மாத்துறீங்க?
ஓ பின்ன ரைட் ரைட் ஓகே. பின்னேரம் வந்து நாங்கள் ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு ஒன்று சரி சாப்பிட்ட உடனே வேலை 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 சாப்பிட இந்த சமைக்க வலிக்கிட்டலேருந்து ஒரே வேலையாகிறதுக்கு.
பின்னேரம் என்ன இப்பயே துவங்குங்க, டைம் சரி.
அதுதான் கொஞ்ச நாள் சமையலை நிப்பாட்டி வச்சுருந்தேன்.
நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் சொல்கிறோம்.
அப்படியா? ஆ ரைட், அதுவும் ஒன்று தான். இப்போ ஓகே, பின்னேரம் போல் நாங்கள் இன்றைக்கி கஞ்சி ஒன்று காய்ச்சுவோம், அதையும் போடுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வடிவாக சமைச்சு வடிவாக சாப்பிட்டாச்சு. நிறைய நாளைக்கு பிறகு நாட்டுக்கோழி இறைச்சி வச்சு இன்னைக்கு சாப்பிட்ருக்கோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
நிறைய நாள் என்ன மழைக்கு பிறகுன்னு சொல்லுங்கள். நிறைய நாள் நாட்டுக்கோழி என்னாலும் சமைக்க இல்லையா?
இல்லை நாட்டுக்கோழியம்மா எப்போ சமைச்சு நாங்கள் மாதக்கணக்காக தானேம்மா.
மழை மழைக்கு.
மற்றும்படி பீஃப் கறியும் இப்போ சும்மா நார்மல் இந்த பாய்லர் கோழியும் தான் வச்சு சாப்பிட்றது. நாட்டுக்கோழிஞ்சு பெருசாக கஷ்டம் எடுக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வடிவாக எடுத்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சு சந்தோஷமாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நானுங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய்.